எல்லோருக்கும் நமஸ்காரம். இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா, நம் தெய்வம் அவர்கள் வந்து திருவிழா கொண்டாடுவது பற்றி வேதத்தில் ஐந்து விஷயங்களை நமக்கு விளக்கி காட்டியிருக்காங்க, இறக்கி அருளியிருக்காங்க. அந்த விஷயங்கள் பற்றி தான் நாம் இந்த பதிவில் பார்க்க இருக்கோம். முதல் விஷயம் நமக்கு தெய்வம் என்ன சொல்லி தர்றாங்க அப்படின்னா, திருவிழா என்பது உனக்கு ஒரு பிரயோஜனமானதாக இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டு காட்டுறாங்க. அப்போ சாலவாசியே இருக்கிறவங்களுக்கு தினந்தோறும் இதெல்லாம் கிடைச்சிருது, எல்லாமே வணக்கம் நடத்துது, வணக்கம் கிடைக்குது, பாடல்கள் கேட்குது, எல்லாம் நடக்குது. நம்மளை மாதிரி இங்கேருந்து சிரத்தை கொண்டு போகிறோம். இங்கேருந்து பல ஊர்கள்ல இருந்து சாலைக்கு போகிறோம். ஏ பஸ்ஸில் பஸ்ஸில் ஏறி அந்த கூட்டத்தில் இறங்கி அங்கே போய் ஆட்டோ பிடிச்சி பஸ்ஸு பிடிச்சி எவ்வளோ கஷ்டப்பட்டு சாலைக்கு போய் சேர்றோம். அதே மாதிரி கார்லேயோ இல்லை வேறு சொ சொந்த வாகனங்களில் போகிறவங்க இரவு வேலையை முடிச்சுட்டு பத்து மணி பதினோரு மணி கிளம்பி அஞ்சு மணி நேரம் ட்ராவல் பண்ணி ஒரு மூணு மணி நாலு மணி க அதிகாலையில் போய் சாலையில் இறங்கி எவ்வளோ சிரத்தை கொண்டு போகிறோம். இவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் வர்றீங்களே, நீ என்ன பிரயோஜனம் அடைஞ்சேன்னு கேட்குறாங்க தெய்வம். முதல் பாயிண்டில் ஒரு பிரயோஜனம் இருக்கணும்ல. எந்த ஒரு வேலையும் ஒரு லாபம் இல்லாமல் இல்லை அதில் உனக்கு ஒரு பிரயோஜனம் இல்லாமல் செய்வியா? அப்போ திருவிழா என்பதும் உனக்கு ஒரு பிரயோஜனம் இருக்கணுங்கிறாங்க. நம்ம இங்கேருந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு போனோம்னா முதல்ல நம்ம சிந்திக்க வேண்டிய விஷயம் என்ன, நம்ம என்ன பிரயோஜனத்துக்காக போகிறோம், நம்ம என்ன கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம இங்கே யோசிச்சுட்டு போகணும். அதாவது நம்மளுடைய நோக்கம் நம்ம என்னவா இருக்கும், வீட்டில் தனியாகவே இருக்கோம், நம்ம குடும்பத்தோடு மட்டும் இருக்கோம். அங்கே திருவிழான்னு போனோம்னா நிறைய மக்களை பார்க்குறோம், புது நிறைய ம மனிதர்களை பார்க்குறோம், அவங்க கூட இருக்கிறோம். அந்த மாதிரி ஒரு மனதுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குது, மகிழ்ச்சி கிடைக்குதுன்னு நம்ம நினச்சிக்கிட்டு போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வெளி உலகத்தில் இருக்கிற திருவிழா கொண்டாடுறவங்களுக்கும் அது கிடைக்கிது. அது பிரயோஜனம் கிடையாது, அது வந்து பொழுதுபோக்கு. தெய்வம் நமக்கு குறிப்பிட்டு காட்டுறது பிரயோஜனம் அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு ஒரு உயிருக்கான அல்லது ஏதோ ஒரு பிரயோஜனம் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்போ நம்ம இனிமேல் நம்ம திருவிழாக்கு போகும்போது இப்போ எதுக்கு போகிறோம், என்ன திருவிழாக்கு போகிறோம், நம்ம என்ன பண்ண போகிறோம், அங்கே போய் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டு வரணும் அப்படிங்கிறத நம்ம மனசில் நினச்சிக்கிட்டு தான் நம்ம திருவிழாக்கு போகணுமே தவிர, இது வந்து எல்லாரையும் மாதிரியும் கூட்டத்தை கூட்டிகிட்டு நானும் எல்லா குடும்பத்தோடு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஒரு பொழுதுபோக்கிட்டு வர்றதுக்கான விஷயம் இது கிடையாது அப்படிங்கிறத நம்ம முதல் பாயிண்ட் தெரிஞ்சுக்கிறோம். அப்போ நமக்கு தெய்வம் ஃபஸ்ட்டு என்ன சொல்லித்தராங்க, திருவிழா என்பது உனக்கு ஒரு பிரயோஜனமாக அமைய வேண்டும் அப்படின்னு சொல்லித்தர்றாங்க. இப்போ ரெண்டாவது பாயிண்ட் நமக்கு தெய்வம் என்ன சொல்லித்தராங்கன்னா, திருவிழா என்றால் விமர்சையாக கொண்டாடுகிறேன் அப்படின்னு சொல்கிறீங்களே, அதில் நீங்கள் விமர்சையாக என்ன பண்ணுறீங்க, சாப்பாடு கூத்து கும்மாளம் தான் அப்படின்னு தெய்வம் வேதத்தில் இறக்கி அருளியிருக்காங்க. இந்த வாக்கியங்கள் எல்லாமே வெளி உலகத்தில் நடக்கிற திருவிழாவை பற்றி நமக்கு தெய்வம் இறக்கி அருளுனாங்க. நம்ம நமக்கும் பொருத்தி பார்த்துக்கிட்டோம்னா அதனால பலன் கிடைக்கிறத நம்ம மறுக்கவே முடியாது. நம்மளும் பொருத்தி பார்த்துக்கிட்டு நம்மளும் எப்படி இந்த திருவிழாக்களை கொண்டாடுறோம், எப்படி அணுகுறோம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இதை வந்து நம்ம பொருத்தி பார்த்தோம்னா மற்ற நாளை விட அன்று நம்ம சிறப்பாக ஏதோ செய்கிறோம், சிறப்பாக ஏதோ செஞ்சு சாப்பிட்றோம். மற்றபடி விமரிசை என்ற பெயரில் ஒரே எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமாக அரட்டை அடிக்கிறது, பேசுகிறது, இல்லை ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு அவங்க குடும்பத்தை பற்றி இல்லை நம்ம குடும்பத்தை பற்றி பகிர்றது, ஒவ்வொருவருடைய அந்த வரவு செலவுகள், வருமானங்கள், வாங்கி வச்சிருக்க சொத்து பத்துக்கள், இதை பற்றி பேசிக்கிட்டு நான் நான் வந்து இப்போ நான் ரொம்ப உயர்ந்த நிலைக்கு வந்திருக்கேன் அப்படிங்கிறத நம்ம வெளிப்படுத்துறதுக்கு, அல்லது நம்முடைய பொருளாதாரத்துடைய நம்முடைய சக்தியை வெளிப்படுத்துறதுக்கு, நான் பணக்காரன் பாருங்கிறத வெளிப்படுத்துறதுக்கான ஒரு இடமாக அதை நம்ம கொண்டு கொண்டு போயிடக்கூடாது. விமர்சை என்ற பெயரில் ஒவ்வொருவரும் நீங்கள் போகும்பொழுது நம்ம என்ன நினச்சிட்டு போனோம், சாப்பாடா ஏதோ ஒன்று சாப்பிடுவோம்ப்பா, அங்கிட்டு இங்கிட்டு பேச்சு பேச்சா அதெல்லாம் குறைச்சிருவோம், எதுவும் வேணாம், என்னுடைய பொருளாதாரம் கம்மியாக இருக்குது, உன்னுடைய பொருளாதாரம் நல்லா இருக்குது, எல்லாம் இருக்கட்டும், நம்ம ஏதாச்சும் தெரிஞ்சிக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கணுங்கிறாங்க தெய்வம். அப்போ முன்பு காலங்களிலெல்லாம் இந்த திருவிழாக்கள் கொண்டாடப்படும். அப்போ என்ன பண்ணுவாங்க, இப்போ ஒரு அனந்தர் இருக்கார், அவர் மதுரையில் இருக்கார், அவருடைய சூழ்நிலை சாலைக்கு வர முடியல திருவிழாக்கு அப்படின்னா, இன்னொரு அனந்தர் திருவிழாக்கு போயிட்டு வந்தார் அப்படின்னா அவர் இருவரும் சந்திச்சுக்கும் போது என்ன பேசிக்குவாங்களாம், அண்ணா என்ன வாக்கியம் பிறந்துச்சு, என்ன திருவாக்கியம் பிறந்துச்சு, நம்ம தெய்வம் நமக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்க, புதிய உத்தரவுகள் என்ன பிறந்திருக்கு தெய்வத்துக்கிட்ட இருந்து, இப்படின்னா அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள இருக்கிற சம்பாஷணைகளே இருக்குமா. அதை விட்டுட்டு எப்படி போனீங்க, எப்படி காரில் போனீங்களா, நல்லா கம்ஃபர்டபுளாக இருந்துச்சா, நல்லா சாப்பிட்டீங்களா, உணவுக்கெல்லாம் இப்போ தங்குறதுக்கெல்லாம் வசதியாக இருந்துச்சா, இந்த பேச்செல்லாம் கிடையாது. நல்லா சாப்பிட்டீங்களா அதெல்லாம் கிடையாது. என்ன உத்தரவு, தெய்வம் என்ன அருள்னாங்க அப்படிங்கிறது மட்டும்தான் அவர்களுக்குள்ளான சம்பாஷணையாக இருந்திருக்கு. அதே போல் அப்போது வந்து திருவிழாக்களுக்கு வந்து மக்கள் நிறைய கூட்டம் வந்தது. ஆனால் என்ன, தெய்வம் அவர்களின் திருவாக்கியங்கள் பிறக்கும், அவர்களுடைய திருவாக்குகள் பிறக்கும். அவர்கள் அவர்கள் வந்து அவர்கள் திரு ஆலவாயை திறந்தாலே வாக்கியங்கள் தான், வேதங்கள் தான் கொட்டுச்சு. அப்போ வந்த மக்கள் எல்லோரும் புண்ணியங்களை அள்ளிட்டு போனாங்க. அப்போ திருவிழாக்கு போகும்போது வணக்கத்தில் பாடல்கள் படிப்பாங்க, அந்த பாடல்களை கவனித்து கேட்கலாம், வாக்கியங்கள் வைப்பாங்க. வணக்க நேரத்தில் நம்ம மன மனதை ஒருநிலைப்படுத்தலாம், இல்லை நமக்குள்ளே இருக்கிற சிந்தனை ஓட்டங்களை குறைக்கலாம். இப்படி தெய்வம் நமக்கு நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்துருக்கும் போது அதையெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணுறதுக்கு தான் திருவிழாக்கு போகிறோமே தவிர விமர்சையாக கொண்டாடுறதுக்கு நம்ம போகல. அப்போ நாம் இந்த ரெண்டாவது பாயிண்டை மைண்டில் நல்லா வச்சுக்கணும். என்னென்னா, விமரிசை என்ற பெயரில் சாப்பாடு கூத்து கும்மாளம் அடிக்கக்கூடாது. நம்ம நம்ம போகிறது தெய்வீகத்துக்கான சபைக்கு போகிறோம். தெய் மெய்வழி சபைங்கிறது என்ன? ஆத்மார்த்தமாகிய உள்ளமை தெய்வீக வளர்ச்சிக்கான சபை. உங்களுக்குள்ள என்ன நடக்குது அப்படிங்கிறத மாற்றம் கொண்டு வருவதற்கான சபை தானே தவிர வெளியில் நடக்கிறதோ, வெளியில் நம்ம ஆடம்பரம் பண்ணுறதோ, கார் வாங்கிட்டு போய் நின்று நாலு பேருக்கு காட்டுறதோ, நல்ல ஆடைகளை அணிஞ்சிக்கிட்டு நல்ல கையில் வளையல் மோதிரம் செயினுக்குன்னு எல்லாம் போட்டு பந்தா பண்ணுறதுக்கான இடம் கிடையாது. உங்களுக்கு உள்ள என்ன மாற்றம் நடந்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் கவனிக்கிறதுக்கான திருவிழாக்கள் தான் நம்ம மெய்வழியில் நடக்கிற திருவிழாக்கள். நம்ம இந்த பாயிண்ட்டையும் கவனமாக மைண்டில் வச்சுக்கணும். அடுத்து மூன்றாவது பாயிண்ட்டு, தெய்வம் நமக்கு ரொம்ப அற்புதமான ஒரு விஷயத்தை சொல்லித்தர்றாங்க. என்னென்னா, திருவிழா அப்படின்னு ஒரு இடத்துல ஒன்று நடக்குது அப்படின்னா அங்கே மூணை பற்றி பேச்சு இருக்கணுமா. ஒன்று மரணத்தை பற்றி பேச்சு இருக்கணும், இல்லை உன் அறிவை பற்றி பேச்சு இருக்கணும், அல்லது உன் உயிரை பற்றி பேச்சு இருக்கணும். இந்த மூணை பற்றி பேச்சு இருந்தால் தான் திருவிழா. அந்த பேச்சு இல்லைன்னா திருவிழா இல்லைன்னு வேதத்தில் தெய்வம் இறக்கி அருளியிருக்காங்க. அப்போ நம்ம இங்கேருந்து போகிறது எதுக்கு? நம்ம அறிவை பற்றி, நம்ம உயிர் பற்றி, நம்முடைய நமக்கு கண்டிப்பாக வர இருக்க இறுதி நாள் மரணம், அதை பற்றி நமக்குள்ள பேச்சுக்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம இங்கேருந்து போகும்போது, நான் இந்த தடவை போகும்போது நான் இப்படி போனேன், நான் அங்கே போனேன், ஆலயத்தில் வாக்கியங்கள் வச்சாங்க, வாக்கியங்கள் படித்தாங்க, அல்லது ஆலயத்தில் பாடல்கள் படித்தாங்க, மான்மியங்கள் படித்தாங்க, நான் அமைதியாக உட்காந்து என்ன படிக்கிறாங்கன்னு கவனித்து கேட்டேன். நீங்கள் மற்ற இடத்துல உட்காந்து நீங்கள் அதே வாக்கியத்தை படித்தாலும் அதே மான்மியத்தை படிக்கிறதுக்கும் அதே நம்முடைய ஆலயத்தில் அமர்ந்து அந்த பாடல்களையும் வாக்கியங்களையும் கேட்பதற்கும் படிப்பதற்கும் பயங்கர வித்தியாசம் இருக்குது. அதில் இருக்கிற அந்த உணர்வே, அந்த ஒரு இதே நமக்கு வந்து வேறு மாதிரி இருக்கும். ஆலயத்தில் மான்மியம் படிக்கும்போது நீங்கள் அமைதியாக உட்காந்து கேட்டு பாருங்கள், அந்த மான்மியமே அவ்வளோ தித்திப்பாக இருக்கும். அப்போ நம்ம கவனிக்கணும். போய் திருவிழாவுக்கு போகிறோம், அமைதியாக போய் உட்காந்துருக்கோம், என்ன பாடல் படிக்கிறாங்க, அப்போ நம்ம அதை கவனிக்கணும். வாக்கியம் வைக்கிறாங்களா கவனிக்கணும், படிக்கும் மான்மியம் படிக்கிறாங்களா கவனிச்சுட்டு ஏதோ ஒன்றையாவது கொண்டு வரணுங்கிறாங்க தெய்வம். திருவிழாக்கு நீ போனீன்னா திரும்பி வரும்போ திரும்பி வரும்பொழுது அறிவுக்கான உயிருக்கான மரணத்தை பற்றி ஏதோ ஒன்றை கொண்டு வா அப்படின்னு தெய்வம் சொல்கிறாங்க. அதை பற்றியான பேச்சு இருந்தால் மட்டும்தான் அது திருவிழா அப்படின்னு தெய்வம் சொல்கிறாங்க. உனக்குள்ள ஒரு சின்ன ஒரு அறிவுக்கான ஒரு சின்ன ஒரு விஷயமாவது நடந்திருக்கணுங்கிறாங்க. ஒரு சின்ன ஒரு மாற்றம், ரொம்ப பெரிய மாற்றம் கூட வேணாம். அப்படியே தெய்வம் எப்படி பாட்டையரை சந்தித்தோன்னு அவங்களுக்குள்ள பெரிய மாற்றம் வந்து அவங்க பீர் கொண்டு எழுந்து கிளம்புனாங்க பாட்டையா கூட, அது மாதிரி கூட வேண்டாங்கிறாங்க தெய்வம். உன்னுடைய அறிவு நேற்று இப்படி இருந்துச்சு, இன்னைக்கு கொஞ்சமாக ஒரு மாற்றம் அடைஞ்சிச்சு, கொஞ்சம் முன்னேறி இருக்குங்க என் அறிவு, அதுதான் அந்த திருவிழாவுக்கு போயிட்டு வந்ததுக்கான பலன்னு நீ உணர்ந்துட்டீன்னா அது திருவிழாவுக்கு நீ போயிட்டு வந்துட்டாங்கிறாங்க. இப்போ நாலாவது பாயிண்ட் தெய்வம் நமக்கு என்ன சொல்லித் தர்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினந்தோறும் நீ செய்கிற செயலையே அன்று கொஞ்சம் வெறி கொண்டு செய்கிறாய், இதுதான் திருவிழாவா அப்படின்னு கேட்குறாங்க தெய்வம். இதை நம்ம கவனித்து பார்த்தோம்னா ரொம்ப கரெக்டாக இருக்கும். தினந்தோறும் சாதாரண சட்டை, அன்று கொஞ்சம் புது சட்டை. தினந்தோறும் சாதாரண தலப்பா, அன்று ஜரிகை வச்ச தலப்பா. தினந்தோறும் நம்ம வீட்டில் வந்து சாதாரணமாக ஒரு உணவு செஞ்சு சாப்பிடுவோம், ஏதோ இட்லியாக ஒரு ஒரு சாம்பார் மட்டும் வச்சு சாப்பிடுவோம். அன்றைக்கி என்ன பண்ணுவோம், ஒரு ரெண்டு சட்னி சேர்த்து வச்சு சாப்பிடுவோம். மத்தியானத்துக்கு கொஞ்சம் விமர்சையாக செய்வோம். நல்ல நான் சாதாரண நாட்களில் சாதாரண உடையை உடுத்துவோம். அன்னைக்கு நல்ல கொஞ்சம் விலை உயர்ந்த நல்ல நல்ல ட்ரெஸ்ஸாக போடுவோம். இதுதான் திருவிழாவான்னு கேட்குறாங்க தெய்வம். நீ தெய் தினந்தோறும் செய்கிற செயலை அன்னைக்கு கொஞ்சம் வெறி கொண்டு செய்கிறியே, இதுக்கு பேர் திருவிழாவான்னு கேட்குறாங்க. இது தினந்தோறும் நாம் செய்கிற செயலில் இருந்து ஒரு மாற்றம் நமக்கு வரணும். தினந்தோறும் நான் இப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், இந்த திருவிழாவுக்கு போயிட்டு வந்தேன், எனக்குள்ளே ஒரு மாற்றம் வந்துச்சு, எனக்குள்ளே ஒரு வித்தியாசம் வந்துச்சு அப்படின்னு நம்ம உணர்ந்தோம்னா தான் அதுக்கு பேர் திருவிழான்னு தெய்வம் குறிப்பிட்டு காட்டுறாங்க. அப்போ இதுதான் ஐந்து திருவிழாக்களும் நாம் கொண்டாட வேண்டிய முறை. ஐந்து திருவிழாக்களும் நாம் எண்ணத்தில், நினைவில், அறிவில் நம்ம மாற்றத்தையும் ஒரு உணர்வையும் தெய்வத்தை நினச்சி ஒரு துளி கண்ணீரையும் நாம் சிந்திட்டு வந்தோம்னா அது நிஜமான திருவிழாவாக இருக்கும். அது இல்லாமல் இவ்வளோ சிரமப்பட்டு நம்ம சாலைக்கு போய் நம்ம இங்கே என்ன செய்கிறோமோ அதையே அங்கேயும் செஞ்சுட்டு திருப்பி வந்தோம்னா எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படணும், அதுக்கு இங்கே இருந்துட்டு போகலாமே.
அதுதான் தெய்வம் நமக்கு இந்த நாலாவது பாயிண்டில் சொல்லித் தர்றாங்க. அஞ்சாவது பாயிண்ட் தெய்வம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவன் திருவிழா அன்னைக்கு நீ செய்கிற செயல்களை பார்க்கும்போது உன்னுடைய வாழ்க்கையின் சாதாரண நாட்களே அதை விட ஆயிரம் மடங்கு தேவலாம் என்று இருக்கிறதுன்னு வேதத்தில் குறிப்பிட்டு காட்டுறாங்க. எதுக்கு? நீ திருவிழாவுக்கு போயிட்டு ஒரு செயல்னு செஞ்சுக்கிட்டு இருக்க பாரு, அந்த செயல் நீ செய்கிறதுக்கு பதிலாக நீ சாதாரண நாட்களில் வாழ்வதே அந்த திருவிழா நாளை விட ஆயிரம் மடங்கு தேவலை அப்படின்னு இருக்குன்னு தெய்வம் வேதத்தில் குறிப்பிட்டு காட்டுறாங்க. அப்போ நம்ம என்ன நினச்சிக்கணும், தெய்வமே நான் சாதாரண நாளில் ஒரு மாதிரி வாழ்கிறேன், திருவிழா அன்னைக்கு நான் மேன்மையாக உங்களோட உங்களை நினச்சி வாழ்கிறேன் அப்படி நம்ம மாற்றணும் இந்த இடத்துல. அதுதான் தெய்வமும் சொல்கிறாங்க. உனக்கு வந்து ஏதோ ஒரு நன்மை கிடைக்கணும், இங்கே வந்து திருவிழாக்களில் கலந்துக்கிட்டு உனக்கு ஒரு நன்மை கிடைச்சிச்சுன்னா பரவாயில்ல, நன்மையும் கிடைக்கல அப்படின்னா நீ சாதாரண நாளில் செய்கிறதே பரவாயில்லங்கிற அளவுக்கு இங்கே வந்து நீ அதை நாளை வீணடிக்காத அப்படின்னு தெய்வம் நமக்கு குறிப்பிட்டு காட்டுறாங்க. அப்போ திருவிழா பற்றி தெய்வம் நமக்கு அஞ்சு விஷயங்கள் ரொம்ப அற்புதமாக சொல்லி காட்டினாங்க. நீ இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் செய்யக்கூடாது, இதெல்லாம் உனக்குள்ளே நடந்துச்சுன்னா அதுக்கு பேர் திருவிழா, இதெல்லாம் உனக்குள்ளே நடக்கலைன்னா அதுக்கு பேர் திருவிழா இல்லை அப்படின்னு நமக்கான அஞ்சு விஷயங்களை தெய்வம் நமக்கு குறிப்பிட்டு காட்டிட்டாங்க. இனிமேல் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆமாம் தெய்வமே நான் இந்த வாக்கியத்தை படித்தேன், இதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன், இனிமேல் நான் போனேன்னா என்னுடைய அறிவுக்கான ஒரு சின்ன முன்னேற்றத்தை நான் தேடுவேன், என் உயிருக்கான சின்ன முன்னேற்றத்தை நான் தேடுவேன், அல்லது நான் மரணத்தை பற்றி கொஞ்சமாவது நினச்சி அச்சப்படுவேன், மரணத்தை நினச்சா தான் எனக்கு உங்கள் மேலே அன்பு வரும்னு நீங்கள் சொல்லி கொடுத்துருக்குறீங்க, அப்போ நான் அதை செய்வேன் அப்படின்னு நம்ம ஒவ்வொருவரும் திருவிழாவுக்கு போகும்போது நம்ம இதை சிந்திச்சுக்கிட்டு தான் போகணும். நம்ம என்ன பண்ணணும், வீ இப்போ வந்து இந்த பதிவு என்னென்னா சாலவாசியாக இருக்கிறவங்களுக்கு கிடையாது. ஏன்னா அவங்க தினந்தோறும் அவங்க மணி அடிக்குது, நகர் அடிக்குது, வணக்கத்தில் கலந்துக்கிறாங்க, பாடல்கள், வாக்கியங்கள், மான்மியங்கள் கேட்குறாங்க. அவங்க மனநிலை ஒரே மாதிரி தெய்வீகத்திலே இருக்க வாய்ப்பு இருக்குது. நம்ம வெளியிலேருந்து போகிறவங்க, நம்ம திருவிழாக்குன்னு சிறப்பாக ப திட்டமிட்டு போகிறவங்க, இதெல்லாம் நம்ம கவனிக்கணும் என்ன விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம இங்கேருந்து கிளம்புறப்பயே கா காரில் போகிறதாக இருக்கட்டும், இல்லை பேருந்தில் வந்தாலும் சரி, நம்ம கிளம்புறப்பே தெய்வ எண்ணத்தை நமக்குள்ளே ஏற்படுத்திக்கணும். நமக்குள்ளே அந்த பாடல்கள்லாம் தெய்வ பாடல்கள் கேட்டுக்கிட்டு போகணும், தெய்வத்தை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சதை பேசணும், நமக்குள்ளே பேசிக்கிட்டு போகணும். இந்த தடவை போய் இந்த திருவிழாவில் போனோம்னா நம்ம என்ன முடிவு பண்ணிட்டு போனோம், நான் இந்த தடவை மூணு நாள் இருக்க போகிறேன் சாலையில், ஒரு நாளில் குறைஞ்சபட்சம் ரெண்டு வணக்கத்தில், அதிகபட்சம் மூணு வணக்கத்துலையாவது நான் கலந்துக்குவேன் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிட்டு போகணும். இப்போ ஆறு மணி வணக்கத்துக்கு நிச்சயம் போயிடுவோம். நம்ம என்ன பண்ணணும், குறைஞ்சபட்சம் ரெண்டு வணக்கங்க அல்லது மூணு வணக்கத்துக்கு நான் எப்படியாச்சும் ஆலயத்துக்கு போயிடுவேன் அப்படின்ட்டு நம்ம ஒரு முடிவோடு தான் நம்ம இங்கேருந்து கிளம்பி போகணும். அதே மாதிரி நம்ம அங்கே போகிறோம், சாலைக்கு போகிறோம், நம்ம விடுதிக்கு போகிறோம், வீட்டுக்கு போகிறோம், எல்லாம் செட்டில் பண்ணிடுறோம். என்ன பண்ணணும், செல்லெல்லாம் தூக்கி ஓரமாக வச்சுட்டு நம்ம குடும்பத்துக்குள்ளே உட்காந்து நமக்கு தெரிஞ்சதை பேசணும். நம்ம பிள்ளைங்களை இல்லை நம்ம குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையும் வேத நூல் எடுத்து வைக்க படி எடுத்து வைக்க சொல்லி ஆளுக்கு கொஞ்ச நேரம் படிக்க சொல்லணும். நம்ம வந்து அதை பற்றி தப்போ சரியோ நம்ம குடும்பத்துக்குள்ளே ஒரு டிஸ்கஷன், கண்டிப்பாக பண்ணணும். அதே போல் மூணு வேளையும் சமைக்க, சாப்பிட, பாத்திரம் கழுவ, துணி துவைக்க, திரும்ப ஆலயத்துக்கு போக, வர, சமைக்க, சாப்பிட, இதையே பண்ணிக்கிட்டு இருந்தால் அதை நம்ம ஊர்லேயே உட்காந்து பண்ணிக்கலாம். அதுக்கு நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு போகணுன்னு அவசியம் இல்லை. நம்ம என்ன பண்ணணும், ஒரு திட்டமிட்டு போகணும். நான் போகிறேன், இந்த தடவை நான் குறைஞ்சபட்சம் ரெண்டு வணக்கம் அல்லது மூணு வண மூணு வணக்கங்களுக்கு நான் கண்டிப்பாக கலந்துக்குவேன் ஆலயத்தில். அது இல்லாமல் எங்கள் விடுதிக்கு வந்தோம்னா எங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லோரும் நாங்கள் அமர்ந்து நாங்கள் நிச்சயம் இதை பற்றி அவங்கவுங்களுக்கு தெரிஞ்சதை, அவங்கவுங்களுக்கு உணர்ந்ததை, அது தப்போ சரியோ, கேள்வியோ அல்லது பதிலோ எதுவாக இருக்கட்டும், நாங்கள் எங்களுக்குள்ளே பேசுவோம். அப்போ தான் தெய்வம்னு சொல்கிறாங்க, நீ பேச பேச தான் உனக்குள்ளே இருக்கிற கசடு வெளியேறும் அப்படின்னு சொல்கிறாங்க. உள்ளேயே போடக்கூடாது, மனசில் என்ன நினைக்கிறதோ பேச பேச மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம திருவிழாவுக்கு போகும்போது சில பல நமக்கு ஒரு திட்டமிட்டுட்டு போய் தெய்வம் சொன்ன அந்த அஞ்சு விஷயங்களையும் நம்ம மனசில் வச்சுட்டு அறிவுக்கான உயிருக்கான ஒரு முன்னேற்றத்தோட நம்ம ஒவ்வொரு திருவிழாவுக்கு போயிட்டு திரும்ப வருவோம். இதுதான் இந்த பதிவுக்கான திருவாக்கியம். படித்து முடித்ததுடன் முத்தி பேருரை மீண்டும் தொடரும். நமஸ்காரம். பிரம்மோதய மெய்வழி சாலை ஆண்டவர்கள் வாக்கியம். யமன்படர் அடிபடு திருமெய்ஞான குரல் திருவாக்கியம் எண் பதினேழு. ஆண்டவர்கள்: ஓணம் என்கிறார்களே, அது என்ன? சபையோர்: அது ஒரு பண்டிகை. ஆண்டவர்கள்: பண்டிகையா? சபையோர்: ஆமாம், அதை மலையாள தேசத்தில் வெகு விசேஷமாக கொண்டாடுகிறார்கள். ஆண்டவர்கள்: அது சரி, வெகு விசேஷமாக வெகு விமரிசையாக ஓணம் பண்டிகையை கொண்டாடுகிறார்களே, இதில் என்ன பிரயோஜனத்தை கருதி அப்படி கொண்டாடுகிறார்கள்? அந்த விமரிசை என்னவென்று பார்த்தால் ஒரே சாப்பாடு, கூத்து, கும்மாளம்தான். அறிவுக்கென்று ஒரு தேட்டமும் காணோம். மனிதன் கடைசியில் போகிற அவலட்சண அதோகதி அவஸ்தையை எடுத்து காட்டக்கூடிய ஒரு பேச்சாவது அதில் உண்டா? இல்லை. இவன் அன்றாடம் செய்கிற ஆகா வெறி செயல்களைத்தானே அன்றைக்கு இன்னும் கொஞ்சம் அதிக வெறியோடு செய்கிறான். அன்றாடம் ஒரு பாட்டி கதை பேசுவது போல அன்றைக்கும் ஒரு வெட்டி கதையை விவரிப்பான். அதற்கு மேல் அறிவுக்கானது ஒன்றும் இருக்காது. பெரியோர்களின் சரித்திரம் என்று சொல்லி அதில் ஊர்பட்ட பொய்யை ஏற்றியிருப்பான். சாதாரண நாட்களில் உலக விவ விவகாரங்களில் இவன் பேசுகிற பொய்யே அதைவிட ஆயிரம் மடங்கு தேவலாம் என்று இருக்கும் என்று நமது குலதெய்வம் பிரம்மோதயமை வழி சாலை ஆண்டவர்கள் திருவாய் மலர்ந்தருளினார்கள்.